ஓம் நம சிவாயா. இப்போ நம்ம எதிர்மறை சொற்கள் அப்படின்ற ஒரு பகுதியை பார்ப்போம். எதிர்மறை அப்படின்னா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இல்லாதது, செய்யாதது அப்படின்றது, முடியாதது, இதை தான் எதிர்மறை. அப்படி ஒரு சில சொற்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத பார்ப்போம். இதில் பாரு, வந்தது நீ அல்ல, பார்த்தது நான் அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல என்றெல்லாம் பேசுகின்றோம். இவையெல்லாம் சரியான தொடர்கள் அல்ல. எதிர்மறை வினைமுற்றுக்கள் பல உண்டு. அதாவது எதிர்மறையாக நம்ம முடிக்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே அல்ல அல்ல அப்படி மட்டும்தான் சொல்கிறோம். அதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத தான் இதில் சொல்லியிருப்பாங்க. இதில் பாரு, தன்மை இடங்கள் மூன்று இருக்கும் இல்லையா? தன்மை, முன்னிலை, படர்க்கை. இப்போ தன்மைனா நம்மளை பற்றி மட்டும் பேசுகிறது, நான், நாம் அப்படி பேசுகிறது தான் தன்மை. முன்னிலை அப்படின்றது நீ, நம்ம முன்னாடி இருக்கிறவங்கள நீ, நீங்கள் இப்படி சொல்கிறது முன்னிலை. படர்க்கை அப்படின்றது கொஞ்சம் தள்ளி கை நீட்டி பேசுகிற அளவுக்கு அவன், அவள், அது, இதெல்லாம் படர்க்கை. இப்போ இதில் எதிர்மறை சொற்களை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத இங்கே பார்ப்போம். முதலாவது தன்மையில் பார்ப்போம். தன்மையில் ஒருமை, நான் அப்படின்னா நான் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக நான் அல்லேன் அப்படின்னு சொல்லணும். சரியா? அடுத்து பன்மை. பன்மை அப்படின்னா நாம் அல்லோம் அப்படின்னு சொல்லணும். சரியா? நாம் அல்லோம், நாம் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, நாம் அல்லோம் அப்படின்னு சொல்லணும். முன்னிலை, அதில் ஒருமை. ஒருமையில் நீ அப்படின்னு சொன்னால் நீ அல்ல அப்படின்னு சொல்ல மாட்டோம். அப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது, நீ அல்லை அப்படின்னு சொல்லணும். அடுத்து பன்மையில் நீவீர். நீவீர்னா நீங்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது, நீவீர் அல்லீர் அப்படின்னு சொல்லணும். இதுவே படர்க்கையில், படர்க்கைனா ஆண்பால் பெண்பால் இப்படின்னு நிறைய வரும் இல்லையா? அதில் பாரு, ஆண்பாலில் அவன், அவன் அல்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது அப்படி சொல்லக்கூடாது, அவன் அல்லன் அப்படின்னு சொல்லணும். பெண்பாலில் அவள் அல்லல், பலர்பாலில் அவர் அல்லர், அவர் அல்ல அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது, அவர் அல்லர். ஒன்றன் பாலில் அஃது அன்று அப்படின்னு சொல்லணும். பலவின் பாலில் அவை அல்ல. அல்ல எங்கே தான் பயன்படுத்தணும்? அவை அல்ல, பலவின் பாலில் தான் பயன்படுத்தணும். சரியா? இப்போ ஒன்றன் பால்னால் என்னன்னு தெரியும் இல்லையா? அக்ரிணை. அக்ரிணையில் ஒருமையில் இருந்துச்சுன்னா அது ஒன்றன் பால். பலவின் பாலில் அக்ரிணை பல நிறையா இருந்துச்சுன்னா அது பலவின் பால். சரி, அடுத்து வேறு, உண்டு, இல்லை. இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் மூவிடத்திற்கும் ஐம்பாலுக்கும் பொதுவாக தான் வரும். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வேறு, உண்டு, இல்லை இந்த சொற்கள்லாம் பயன்படுத்தினா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் இந்த அல்லேன், அல்லோம் இது மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்தணும். சரியா? இப்போ பின்வரும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. இப்போ பாருங்கள், புத்தக பயிற்சியில் அதை செய்தது நான் அன்று. அன்று நான் அப்படின்னு வந்துச்சுன்னா அன்றுன்னு சொல்லக்கூடாது, அல்லேன் அப்படின்னு சொல்லணும். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல. கண்ணன் ஆண் பாலாக இருக்குது. கண்ணன் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் அல்லன்னு சொல்லக்கூடாது, அல்லன் அப்படின்னு சொல்லணும். அடுத்து மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. அப்போ மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றன் பாலை தான் சொல்கிறாங்க இல்லையா? அக்ரிணையில் ஒன்றன் பால். அப்போ அல்லைன்னு சொல்லக்கூடாது, அன்று அப்படின்னு சொல்லணும். அடுத்து சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம். அல்லோம் சொல்லக்கூடாது இல்லையா? அல்லர் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா அது பலர்பால், சித்தர்கள் அப்படின்றது பலர்பால். பகைவர் நீவீர் அல்லர். நீவீர் அப்படின்னா அல்லர் வரக்கூடாது, அதுக்கு பதிலாக அல்லீர் அப்படின்னு வரணும். சரியா? அல்லர் அப்படின்னா அது பலர்பாலில் தான் வரும். நீவீர் அப்படின்றது முன்னிலை தானே, அதனால் அல்லீர் அப்படின்னு வரணும். அடுத்து சரியான எதிர்மறை சொற்களை கொண்டு நிரப்புக. தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் இவை அல்ல. உங்களோடு வருவோர் நாங்கள் அல்லோம். மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லள். ஈ மொய்த்த பண்டங்கள் உடலுக்கு நன்மை செய்வன அல்ல. இந்த நிலத்துக்கு உரிமையாளர் நீ அல்லை. இப்போ இதில் இந்த தன்மை முன்னிலை படற்கையில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாத்தையும் நீங்கள் மனனம் செஞ்சுக்கணும். அப்போ தான் எல்லாத்துக்குமே நம்மளால் பதிலளிக்க முடியும். நன்றி. நமசிவாயா.